வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்மளோட நிமிர்ந்து நில் யூடியூப் தளத்துல தொடர்ந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் முதல் கட்டமா இப்ப யாருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, எந்த கட்சிக்கு வெற்றி முகம் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த பட்டியல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி திருப்பூர். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டி இங்க நிலவுது. நான்கு முனை போட்டி அப்படிங்கும்போது இந்த தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இந்த தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய சுப்புராயன் மீண்டும் இதே தொகுதியில களம் காண்றார். அதிமுக சார்பில் அருணாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்கார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஏ பி முருகானந்தம் இங்க வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்கார். நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் சீதாலட்சுமி களத்துல இருக்காங்க. இந்த நான்கு முனை போட்டியில திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி யாருக்கு சாதகமா இருக்கு? இந்த முதல் கட்ட சர்வே முடிவுகள்ல முதல் இரண்டு இடங்கள்ல முட்டி மோதக்கூடிய அந்த கட்சிகள் என்ன அப்படிங்கிறத பத்திலாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல விரிவாவே பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவா இந்த திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு இந்த தொகுதிக்கு பேர் இருந்தாலும் கூட திருப்பூர் மாவட்டத்திலிருந்து இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் தான் இதுக்குள்ள இருக்கு. மற்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள் ஈரோடு மாவட்டத்திலிருந்து இதுக்குள்ள இருக்கு. அதாவது ரொம்ப குறிப்பிட்டு சொன்னா திருப்பூர்ல வடக்கு தெற்கு தொகுதிகள், அதே மாதிரி ஈரோடு மாவட்டத்துல பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், அதே மாதிரி பெருந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கினதா திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல அரசியல் கட்சிகளுடைய பலம் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. சரி, இப்ப இந்த இந்த உடனடியா இன்றைக்கு காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இதே தொகுதியில தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சுப்புராயன் ஜெயிச்சிருந்தாரு. அவருக்கு தான் சிட்டிங் எம்பியா மறுபடியும் கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு முன்பு யார் போட்டிட்டாங்கன்னா அஇஅதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் அவரை எதிர்த்து போட்டியிட்டார். தொண்ணூத்தி மூன்றாயிரம் வாக்கள் வித்தியாசத்துல இந்திய கம்யூனிஸ்ட் இந்த தொகுதியில ஜெயிச்சிருந்துச்சு. மீண்டும் அதே சுப்புராயன் தான் இப்ப களமிறங்கி இருக்காரு. அதாவது திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தொழில் வளம் நிறைந்த மாவட்டம், ஏராளமான தொழிற்சாலைகள் இருக்கு. அதுலயும் ரொம்ப குறிப்பா பார்த்தோம்னா அந்த பின்னலாடை நிறுவனங்களா இருக்கலாம், முழுக்க ஆடை தயாரிப்பு நிறுவனங்களை மையப்படுத்துற ஒரு தொழில் சார்ந்த மாவட்டம் தான் திருப்பூர். அந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளேயே அப்படிதான் ஒரு தொழில் நிறுவனங்கள் இருந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல இந்திய கம்யூனிஸ்டுக்கு ஒதுக்க காரணமும் இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய ஓட்டை மையப்படுத்தி தான். ஆனா இங்க இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களுடைய பிரச்சனைகளுக்கோ தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்கோ சுப்ராயன் ஆக்கப்பூர்வமா எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கக்கூடிய பொறுமலும் குற்றச்சாட்டும் ரொம்பவே ஓங்கி ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பத்தி செய்தியாளர்கள் சுப்ராயன் கேட்கும் போது கூட அஞ்சு வருஷம் தாங்க எம்பி பதவி, முதல் ரெண்டு வருஷம் கொரோனா கூட போராடியே போயிருச்சு, நிதி கூட கொடுக்கல, நிறுத்தி வச்சிருந்தாங்க.
அடுத்த மூணு வருஷத்துல என்ன வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் கிடைச்சிச்சு, நான் மேக்சிமம் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல பாராளுமன்றத்துல கூட இவர் வந்து நூல் விலை உயர்வுக்கோ இங்க இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களுடைய பிரச்சனைகளுக்கோ குரல் கொடுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டும் ஓங்கி ஒலிக்குது. இந்த நிலையில தான் இதே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மறுபடியும் சுப்ராயனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியினுடைய பலம் இந்த தொகுதிக்குள்ள கொஞ்சம் கணிசமா இருக்கு. அதனால இங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளரும் முஷ்டி முறுக்கி களத்துல இருக்காங்க. சரி, சமூக அடிப்படையில இங்க என்னென்ன ஜாதிகள் இருக்கு, அதனுடைய ஓட்டு பலம் என்ன அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி இங்க பிரதான கட்சிகளா களத்துல இருக்கக்கூடிய மூன்று கட்சிகள், அதாவது பாஜக சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய முருகானந்தம், அதிமுக சார்பில் களத்துல இருக்கக்கூடிய அருணாச்சலம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் களத்துல இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியான சுப்ராயன், இவங்க மூன்று பேருமே பாத்தீங்கன்னா கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இங்க வந்து இந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள நம்ம ஜாதி அடிப்படையில பிரிச்சு பார்த்தோம்னா அந்த ஜாதிகள் எந்த கட்டமைப்புலாம் அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் இடத்துல கவுண்டர் வாக்குகள் வருது. அதற்கு பின்பு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வராங்க. அதற்கு பின்பு முதலியார், நாடார், செட்டியார் சமூகங்கள் அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்காங்க. இதுல பிரதான ஜாதியாக இருக்கக்கூடிய கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் மூன்று முக்கிய கட்சிகளுடைய வேட்பாளர்களும் களத்துல இருக்காங்க. அதிமுகவுடைய அருணாச்சலமா இருக்கலாம், இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளராக இருக்கக்கூடிய சுப்ராயனா இருக்கலாம், அதே போன்று இங்கு பாஜக நடத்தக்கூடிய முருகானந்தமா இருக்கலாம். இந்த மூன்று பேருமே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இதுல அதிமுக வேட்பாளருக்கு சில பிளஸ் பாயிண்ட்களும் இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளரா இருக்காரு. சோ அவரும் ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். சோ இந்த பகுதியில அதனுடைய தாக்கமும் கொஞ்சம் எதிரொலிக்குது. இன்னொன்று, அதிமுகவுக்கு இந்த பகுதியில ரொம்ப பலமா இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா அருந்ததியர்கள் அதிகமாக இருக்கிறது. அருந்ததியர்களுடைய வாக்கு என்று சொல்வது இந்த பகுதியை பொறுத்தவரை, இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அஇஅதிமுகவுக்கு அனுசரணையான வாக்கு வங்கியாகத்தான் அவங்க நீண்ட காலமா இருந்துட்டு வராங்க. அதைத்தான் நடந்து முடிந்த பல தேர்தல் முடிவுகள் நமக்கு உணர்த்தி இருக்கு. அண்மையில் நடந்து முடிந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள்ல கூட ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல நான்கு தொகுதிகள்ல அஇஅதிமுக இங்க ஜெயிச்சிருந்துச்சு. அதுக்கு காரணம் இந்த தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தினுடைய வாக்கள். அருந்ததிய மக்களை பொறுத்தவரை எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது மாறாத பற்றும் வாசம் கொண்டவங்களாங்க இருக்காங்க. ஜெயலலிதாவுக்கும் ஒருபடி மேல எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப உயர்வாக வச்சிருக்காங்க. அதனால அவர்களுக்கு வந்து இரட்டை இலை சின்னம் என்று சொல்வது அவர்களை பொறுத்தவரை ஒரு அசைக்க முடியாத சின்னமாக இருக்கிறதுனால அவர்கள் அதிமுகவை நோக்கி அருந்ததியர்கள் வாக்களிக்கிறாங்க. அதனாலதான் கொங்கு மண்டலங்கள்ல பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய மோடி அவர்கள் கூட மீண்டும் மீண்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பேசுறத வழக்கமா வச்சிருக்கிறதும் சொல்லப்படுது. இந்த வாக்குகளை தங்கள் பக்கம் ஈர்க்கிறதுக்காக தான் எல்முருகன் போன்றவர்களை மத்திய இணையமைச்சரும் ஆக்கியிருக்கு பாஜக. இன்னொரு பக்கத்துல பல்லடத்துல கொண்டு வந்து பிரதமர் நரேந்திர மோடியே பேசுகிறார். சோ இதெல்லாம் வைத்த அருந்ததியர்கள் ஓட்டுகளை கொஞ்சம் தங்கள் பக்கம் இழுக்கக்கூடிய வேலையை பாஜகவும் செய்யறதுக்கான முயற்சி பண்றாங்க. இருந்தாலும் அது வந்து பலன் தருமா தராதாங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு யூகங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயமா தான் இருக்கு. இந்த தொகுதியில இப்போதைய கள நிலவரத்தை பொறுத்தவரை இந்திய கம்யூனிஸ்டுக்கும் அதிமுகவுக்கும் இடையில கடும் போட்டி ஏற்படுது. அதிமுகவுக்கு கடும் போட்டியில வந்து நிக்கிறதுக்கு காரணமே பாஜகவை பின்னுக்கு தள்ளி அதிமுக இந்திய கம்யூனிஸ்ட் இடையிலான யுத்தம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் இங்க வேட்பாளரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அஇஅதிமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அருணாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பெருந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரூராட்சி, அந்த பெருந்துறை பேரூராட்சியில கவுன்சிலரா இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து செல்வாக்கு எந்த பக்கம்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பவானி, அந்தியூர், பெருந்துறை சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் அருணாச்சலத்துக்கு நல்ல அறிமுகம் இருக்கு. சோ இவர் வந்து பாஜக வேட்பாளர் முருகானந்தத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூருக்கு கொண்டு வந்து இறக்குமதி வேட்பாளராக மக்கள் பாக்குறாங்க. சோ அதனால எங்க போட்டி களம் அப்படின்னு சொல்றது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அஇஅதிமுகவுக்கும் இடையிலான யுத்தமா சுருங்கி இருக்கு. கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தி மூன்றாயிரம் வாக்கள் வித்தியாசத்துலதான் ஜெயிச்சிருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. சிட்டிங் எம்பி அவர் இருந்ததுனால அதிருப்தி அவர் மேல கடுமையான அளவிற்கு எதிரொலிக்கிறது. அது மட்டும் இல்லாம பாஜக வேறு பகுதியிலிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து வேட்பாளரை களமிறக்கி இருக்கிறதுனாலையும் அஇஅதிமுகவுடைய வேட்பாளர் உள்ளூர் நல்ல அறிமுகமானவர் அப்படிங்கிற முறையிலையும் அஇஅதிமுக களத்துல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இணையாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்திய கம்யூனிஸ்டுடைய பலம் அப்படிங்கிறத பாக்குறப்ப அங்க மாவட்டத்துக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக அப்படி பல்வேறு கட்சிகள் இருக்கிறதுனால அந்த கூட்டணியினுடைய பலத்தினால இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் முந்தி செல்கிறது. அதிமுகவுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையில கடுமையான போட்டி நிலவுகிறது. இருவருமே இப்பொழுது ரேஸ்ல சம அளவுல ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியதான் நம்ம முதல் கட்ட சர்வேல பார்க்க முடியுது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு இரண்டு மா இரண்டு வாரங்கள் தாண்டியே இருக்கு. சோ இன்னும் பிரச்சார வியூகங்கள் எப்படியெல்லாம் வகுக்கிறார்கள் என்பதை பொறுத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடு சமபலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக முன்னோக்கி செல்ல போகிறதா அல்லது கீழ் நோக்கி செல்ல போகிறதா என்பதை இன்னும் ஒரு சில நாட்கள்ல தெரிஞ்சிடும். இப்போதே நம்முடைய சர்வே முடிவுகளினோடபடி இப்போதைக்கு நம்ம அந்த தொகுதிக்குள்ள பலதரப்பட்ட மக்கள்கிட்ட பேசுறதனுடைய அடிப்படையில பாஜக, நாம் தமிழர் இரண்டும் வந்து மூன்று நான்காவது இடங்கள்ல தான் இருக்கு. முதல் இரு இடங்கள்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிமுகவும் மோதி கொண்டிருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை கூட்டணி பலம் அவர்களுக்கு முதுகெலும்பாக இருக்கு. சோ அந்த கூட்டணி பலத்தால நம்ம எப்படியும் ஜெயிச்சலாம், ஒரு இருபத்தாயிரம் ஓட்டு மார்ஜின்லயாவது வந்துரும், போன தடவை தொண்ணூத்தி மூணாயிரம் எடுத்த அளவுக்கு வராது அப்படின்னு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் நம்புறாங்க. அதே நேரத்துல அதிமுகவும் கவுண்டர் பாலிடிக்ஸ், அருந்ததியர் ஓட்டு வங்கி, பாஜகவை விட்டு பிரிந்து வந்து நிற்கிறது, இதெல்லாம் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். இன்னும் இரண்டு வாரங்களுக்கு மேலாக பிரச்சாரத்திற்கான நேரம் இருக்கக்கூடிய நிலையில் நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி மாறுகிறது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி என்பது குறித்து மீண்டும் விரிவாக ஒரு அடுத்த காணொலி வெளியிடுகின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.